அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எந்த காரியங்களிலும் முயற்சியுடையவர்கள் இகழ்ச்சி அடைவது இல்லை. மனிதன் வெற்றியின் சிகரத்தில் ஏற்றுவதும் அயரா முயற்சியேயாகும். முயற்சியற்ற நிலையில் ஏதும் தன் நோக்கம் முறிவடைந்தால் அது தானே செய்து கொண்ட ஒரு செயலாகும். முயற்சி இன்மையால் ஏற்படும் தோல்வியினால் உண்டாகும் கவலை தண்டனையாகும். ஹக்கல்லாத வேறொன்றும் இல்லாததால் நாம் எதையும் விரும்பவில்லை, ஹக்கையே விரும்புகிறோம். இன்னும் நம் முரீதுகள் நம்மை யார் என்று கிஞ்சிற்றும் அறியவில்லை. எம் சக்தியை பேசுவதல்லாது அதை உங்கள் ஒருவராலும் கோடி ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கண்டுகொள்ள முடியாது. உங்கள் எல்லோருக்கும் பல கோடி மைல்களுக்கு அப்பால் நாம் உள்ளோம். நம் முரீதுகள் மட்டுமல்ல, நம்முடனே ஒட்டி கூடி வாழும் நம் குழந்தைகளுக்கும் நம்மை அறிய முடியாது. நம் முரீது பிள்ளைகள் ஹலீஃபாக்கள் முதல் யாவரும் நம் வார்த்தைகளின் சூக்குமங்களை அறியாது முந்தியவர் நூல்களிலும் முந்தியவர்கள் நடத்தைகளிலும் வார்த்தைகளிலும் நம் வார்த்தையை எடை போட்டு பார்த்து தங்களது முடிவையே முடிவாக கொள்கிறார்கள். நம் உண்மை அப்படி அல்ல என்பதை யாவரும் நன்கு அறிந்து கொள்ளல் வேண்டும். முன்னையவர்கள் சொன்ன செய்த செயல்களின் சூக்குமங்களே நம்மிலும் நடந்து வருகின்றன என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். தௌஹீது நெருப்பு போன்றது. கடுமையான ரகசியத்தை விளங்கும்போது ஷரீஅத் தவறாத பூரண நிலையில் இருக்க வேண்டும். இல்லையேல் சுட்டுவிடும், தவறி விடுவீர்கள். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.